இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை தியானத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். தியான பகுதி புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர். அவர் மாத்திரம்தான் எப்பவுமே நல்லவர். அதுல யாருக்கு? அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும், அவரை யார் தேடுறாங்களோ அவங்களுக்கும். எந்த சூழ்நிலையில் எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்க தங்களுடைய கீழ்ப்படியாமையின் நிமித்தம் பாபிலோனுக்கு அடிமைகளாக கொண்டு போகப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில் எரேமியா புலம்புகிறார். மூன்று பதினேழு, என் ஆத்மாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினீர், சுகத்தை மறந்தேன், என் பலனும் நான் கர்த்தருக்கு காத்திருந்த நம்பிக்கையும் கூட அழிந்து போயிற்று. எவ்வளோ கடி எவ்வளோ கடினமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஒரு வார்த்தையை சொல்கிறான், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும். ஏசாயா நாற்பதில் நம்ம வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லாம் முடிஞ்சிச்சு, சுகத்தை மறந்தேன், பலனும் இல்லை, கர்த்தர் எனக்கு தூரமாக இருக்கிறாரே, என் ஆத்மாவில் சமாதானம் இல்லையே, சூழ்நிலை மாறுமான்னு யோசிக்கிற நம்ம ஒன்றே ஒன்று தான் செய்யணும். அப்படிப்பட்ட நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் காத்திருக்கும் பொழுது அந்த காத்திருக்குதல் புது பலத்தை நமக்கு கொடுத்து செட்டைகள் அடித்து எழும்ப செய்யும். கழுகு என்ன செய்யுமா, தன்னுடைய வாழ வயதில் மலை உச்சிக்கு சென்று தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு அந்த இடத்துல அமர்ந்திருந்து தன்னுடைய ஒவ்வொரு பழைய இறகுகளையும் தன்னுடைய அலகுனால் பிடுங்கி எடுக்குமா. அவ்வளோ ஒரு வலியாக இருக்குமா, ரத்தம் போகுமா. அந்த நாட்கள் பொறுமையோடு காத்திருக்குமா. அந்த நாட்கள் முடிந்து அதுக்கு புதிய இறகு வரும்பொழுது அதுக்கு புது பலன் உண்டாகி செட்டைகளை அடித்து பறக்கும். எப்படிப்பட்ட பலன் அதுக்கு வருமா, அதனுடைய எடையை போல் ஐம்பது மடங்கு அதிகமான உள்ள எடையை கூட அதால் தூக்கிட்டு போக முடிய அளவுக்கு அதுக்கு பலன் வருமா பாருங்க. அதான் இங்கே சொல்கிறாரு, என்ன சூழ்நிலை இருந்தாலும் அவருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் அவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். அது மாத்திரம் இல்லை, அப்படிப்பட்ட நேரங்களில் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும், கர்த்தரை தேடுகிறவர்கள் ஆத்துமாக்களை, அவரை தேடுகிறவங்கள ஒரு நாள் அவர் விட மாட்டார். இன்னைக்கு நமக்கே சில காரியங்கள் சந்தேகமாக தோன்றலாம், எப்படி ஆகுமோ என்று தோன்றலாம். ஆனால் today is not the last day, there is always tomorrow. இன்றைக்கி தான் கடைசி நாள் கிடையாது, there is always tomorrow. எப்படி எஸ்தர் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அந்த மூன்று நாள் உபவாசம் எல்லாவற்றையும் மாற்றி போட்டது. எந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்க அழிவுக்கென்று குறிக்கப்பட்டாங்களோ அந்த நாளே தேவன் அவர்களை உயர்த்தும் நாளாக மாறினது. அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, அவருக்கு காத்திருக்கிற யாவருக்கும் கர்த்தர் நல்லவராக இருந்து அப்படியே செய்வாராக. ஆமேன், ஆமேன்.